Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா ஈகையில இருந்து தான் பார்க்க போறோம். அழகியல இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தோண்டல தான் நம்ம திருக்குறள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருக்குறள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற த- அதிகாரம் என்ன அப்படின்னா ஈகை. ஈகை தான் பார்க்க போறோம். ஈகை வந்துட்டு அறத்துப்பால், அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இருபது அதிகாரங்கள் இருக்குது. அந்த இருபது அதிகாரத்துல ஈகை தான் அதுல ஒண்ணு இருக்குது. ஃபர்ஸ்ட் குறள் பார்க்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அறத்துப்பால்ல இல்லறவியல் இயல்ல தான் இருக்குது ஈகை. ஃபர்ஸ்ட் குறள், வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைப்பு. பொருள், ஏழைகளுக்கு கொடுப்பதே உண்மையான தர்மம். இதை தவிர பிறருக்கு செய்யும் உதவிகள் எல்லாம் ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யப்படும் ஈகையே. எனவே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத கொடையே சிறந்த ஈகை. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஈகை அப்படின்னா மத்தவங்களுக்கு கொடுத்து இல்ல தானம் தர்மம் அந்த மாதிரி நம்ம பண்றோம்ல, அதுக்கு பேரு தான் ஈகை. இப்ப இங்க இந்த குறள்ல என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லாதவங்களுக்கு, இப்ப ஏழை அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது தான் வந்துட்டு உண்மையான தர்மம். இதை தவிர பிறருக்கு செய்யும் உதவியெல்லாம் இப்ப மத்தவங்களுக்கு வே-, இ-, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத விட இன்னொருத்தருக்கு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கிட்ட ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து நம்ம இதை கொடுக்கற மாதிரி அந்த அதை தான் சொல்றாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத கொடை தான் கொடையே தான் ஈகை அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. சொற்றொ சோ பொருள் பார்க்கலாம். வறியார்க்குங்கிறது ஏழைகளை சொல்றாங்க. ஈகைனா கொடை, தர்மம். குறியை குறியெதிர்ப்பைனா ஒரு பலனை எதிர்பார்த்து, எ-, நம்ம ஒண்ணு எதிர்பார்த்து அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், அவங்களும் நமக்கு தருவாங்க ஏதாவது, அந்த மாதிரி கொடுக்கறது ஈகை கிடையாது அப்படிதாங்கிறது இந்த குறள்ல சொல்றாங்க. இலக்கண குறிப்பு, ஈனும் அப்படின்னா வினை முற்று, ஈகை அப்படின்னா தொழிற்பெயர். குறள்ல ஈகைங்கிறது தொழிற்பெயர், குறியெதிர்ப்பைனா பண்பு தொகை. ரெண்டாவது குறள் பார்க்கலாம். நல்லார் எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லார் எனினும் கொள்ளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. ஒருவர் பிறரிடம் இருந்து பொருள் பெறுவது அது நல்ல வழியில் கிடைத்தாலும் தீமையானதுதான். அதே சமயம் மேலுலகம் என்று ஒன்று இல்லை என்றாலும் கூட பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பிறரிடம் இருந்து பொருள் பெறுவது அது நல்ல வழியில கிடைச்சாலுமே, ஒருத்தன் ஒரு பிறரிடம் இருந்து பொருள் பெறுவரும் நம்ம வாங்குறோம் இல்லைங்களா, அது வந்து நல்ல வழியில நமக்கு கிடைச்சாலுமே அது தீமையானதுதான். அதே சமயம் என்னன்னா மேலுலகம், அதாவது என்னன்னா பிறருக்கு கொடுப்பதே சிறந்த, அதாவது உனக்கு வந்து மேலுலகமே கிடையாது, அதாவது வானுல அது உனக்கு கிடையாது அப்படின்னு ஒன்று மேலுலகம் என்று ஒண்ணு இல்லை என்றாலும் கூட பிறருக்கு கொடுப்பதுதான் சிறந்தது அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. அதாவது சொர்க்கமே இல்லை ஒண்ணு அப்படின்னு சொன்னாலுமே பரவாயில்ல, நான் பிறர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் வந்துட்டு இங்க ஈகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல சொல்றாங்க. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. சொற்பொருள் பார்க்கலாம். ஈதலே அப்படிங்கிறது கொடுத்தலே, கொளல் பெறுதல். இலக்கண குறிப்பு நல்லாறு, நல்லாறுங்கிறது பண்பு தொகை. தீது அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. தீ குறிப்புங்கிறது குறிப் குறிப்பு வினைமுற்று. கொளல்ங்கிறது தொழிற்பெயர். அடுத்த குறள் பார்க்கலாம். இளனெனும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுள. இளனெனும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே யுள. என்னால் முடியாது அல்லது நான் ஏழை என்று தன்னிடம் இல்லை என்ற துன்பச் சொல்லை பிறர் சொல்லும்படி செய்யாமல் அவர்களுக்கு உதவி செய்யும் ஈகை பண்பு உயர்ந்த குடியில் பிறந்தவனிடம் மட்டுமே இருக்கும். அதாவது என்னால முடியாது, நான் ஒரு ஏழை என்று தன்னிடம் இல்லை என்ற துன்பச் சொல்ல வந்து பிறர் சொல்லும்படி நம்ம செஞ்சு செய்ய நடந்துக்க கூடாதுங்கிறது தான் இதில் சொல்றாங்க. அவங்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்யும் ஈகை பண்பு உயர்ந்த குடியில பிறந்தவனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறத இந்த குறள்ல நமக்கு சொல்ல வராங்க. இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. எவ்வம்ங்கிறது துன்பம், உரையாமை சொல்லாமல், சொல்லாமல் செய் செய்யாமல் அப்படி இருக்கிறது தான். குலனுடையான நல்ல குலத்தில் பிறந்தவன். இலக்கண குறிப்பு இளன் அப்படின்னா குறிப்பு வினைமுற்று, ஈதல் தொழிற்பெயர், குலனுடையானா வினையா வினையாளனையும் பெயர், கண்ணே ஏழாம் வேற்றுமை உருபு.
அடுத்து நான்காவது குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முக காணும் அளவு. அதாவது ஒருவர் பிறரிடம் இரக்கப்பட்டு, இரக்கம்னா யா பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, அவங்கள சொல்றாங்க. ஒருவர் பிறரிடம் இரக்கப்பட்டு அவர்கள் முன் கையேந்தி நிற்கும் நிலைக்கு தள்ளப்படுவது மிகவும் துன்பப்படு துன்பமானது. பிறரிடம் இரக்கப்பட்டு அவர்கள் முன் கையேந்தி நிற்கும் நிலைக்கு தள்ளப்படுவது மிகவும் துன்பமானது. அந்த துன்பம் யாசித்தவர்களின் மலர்ந்த முகத்தை பார்க்கும் வரை நீடிக்கும். அந்த துன்பம் வந்து அந்த யாசித்தவர்கள் இருக்காங்களா, அவங்களோட முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கிற வரைக்குமே நம்ம முகத்திலேயே அந்த துன்பம் இருக்குங்கிறது தான் இதுல சொல்ல வராங்க. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முக காணும் அளவு. சொற்பொருள், இன்னாது அப்படின்னா துன்பமானது, இன்னாதுன்னா துன்பமானது, இறந்தவர் யாசி யாசித்தவர். இலக்கண குறிப்புல இன்னாதுன்னா குறிப்பு வினைமுற்று, இரக்கப்படுதல் அப்படின்னா தொழிற்பெயர். அடுத்து இறத்தவர், இங்க இறத்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். அடுத்து ஐந்தாவது குறள் பார்க்கலாம். ஆற்றுவார் ஆற்றல் பசி சாரி ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தன்னுடைய பசியை பொறுத்து கொள்வது ஒரு பெரிய ஆற்றல். தன்னுடைய பசியை பொறுத்து கொள்றது தான் வந்துட்டு இங்க பெரிய ஆற்றல். ஆனா அடுத்தவரின் பசியை போக்குவதே அதை விட உயர்ந்த ஆற்றல். எனவே பிறர் பசியை நீக்குவதே சிறந்த வலிமை. என்ன இதுல சொல்ல வராங்கன்னா, தன்னுடைய பசி, இப்ப எனக்கு நமக்கு பசிக்குது அப்படின்னா அதை பொறுத்து கொள்றது ஒரு ஆற்ற பெரிய ஆற்றல் தான். ஓகே, ஆனா அதை விட அடுத்தவனோட பசியை நம்ம போக்குறோம் இல்லையா, அது இன்னும் உயர்ந்த ஆற்றல். எனவே இதுல பிறர் பசியை நீக்கிறது தான் வந்துட்டு சிறந்த வலிமை அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். சொற்பொருள், ஆற்றல் அப்படின்னா வலிமை, ஆற்றல்னா வலிமை. இலக்கண குறிப்பு, ஆற்றுவார் அப்படின்னா வினையாளனையும் பெயர், ஆற்றலின் ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஆறாவது குறள், அற்றார் அழிபசி அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. வறுமையில் வாடும் மக்களின் கடுமையான பசியை போக்குவது என்பது ஒருவன் தனக்கு கிடைத்த செல்வத்தை பிற்காலத்திற்காகாவது நிலையான த நன்மைக்காகவும் சே சேமித்து வைப்பதற்கு சமம். அதாவது வறுமையில் வாடும் இப்ப வந்துட்டு ஏழை மக்கள் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கடுமையான பசி, ஆஹ் பசியை போக்குவது, அவங்களோட பசியில அவங்களாம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிடாம பசியில இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள பசியை போக்குவது என்பது ஒருவன் தனக்கு கிடைத்த செல்வத்தை, அதாவது அவங்களோட அவங்களோட பசியை போக்குறத வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, பிற்காலத்துல எவ்வளவு நம்ம சேர்த்து வைக்கிற செல்வம் இருக்குங்க இல்லையா, அதுதான் இந்த செல்வம் தான் நமக்கு சேர்த்து வைக்கிற செல்வம். அவங்கள வந்துட்டு நம்ம இது பண்ணி அவங்க நம்மளை வாழ்த்துறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கதான் வந்துட்டு நான் சேர்த்து வைக்கிற செல்வம் இல்ல நிலையான நன்மை அப்படிங்கறத இந்த குறள்ல சொல்ல வராங்க. ஒருத்தவங்களுக்கு செய்யறது அதுதான் என்னோட சொத்து செல்வம் எல்லாமே அதுதான் அப்படின்னு சொல்ல வராங்க. சொற்பொருள் அற்றார்னா வறுமையில் வாடுபவர்கள், அழிப்பசினா தீய பசி. இலக்கண குறிப்பு அழிப்பசி அப்படின்னா வினைத்தொகை, பெற்றான்னா வினையாளனையும் பெயர். ஏழாவது திருக்குறள் பார்க்கலாம். பாத்தூன் மறியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உள்ளவனை, அதாவது இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னா, எந்த ஒரு சா ஏதாவது சாப்பாடு ஏதாவதுன்னா நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்றோம், பகிர்ந்து உண்றோம், அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா பசி என்னும் கொடிய நோய் கூட ஒரு பொழுதும் தீண்டாது. பசின்னு கூட நமக்கு அந்த இடத்துல தோணாது, எப்பயுமே சரி, ஒரு பொழுதும் எப்பயுமே தோணாது. எப்பயுமே ஷேர் பண்ணி பகிர்ந்து சாப்பிடுறோம் அப்படின்னா பசி என்னும் கொடிய நோய் ஒரு பொழுதும் தீண்டாது. சொற்பொருள் பார்த்தோம்னா பகிர்ந்து உண்ணுதல். மறியவனை அப்படின்னா பழக்கம் உள்ளவனை, அரிதுனா அரியது, தீப்பிணி கொடிய நோய். இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா வினைத்தொகை, தீண்டல் அப்படின்னா தொழிற்பெயர், தீப்பிணினா இரு பெயரிட்டு பண்பு தொகை. பாத்தூன் மறியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் எட்டு பார்க்கலாம். ஈத்வக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைய வைத்திழக்கும் வன்கணவர். மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழும் சந்தோஷத்தை அறியாதவர்கள் தங்கள் செல்வத்தை சேர்த்து வைத்து பிறகு அதை இழந்து வருந்தும் கல் நெஞ்சக்காரர்களே. கொடுப்பதால் கிடைக்கும் மகிழ்ச்சி உண்மையானது, சேர்த்து வைத்து இழப்பது வெறும் துயரமே. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னா, ஈத்வக்கும் இன்பம் அரியார் கொளல்தாமுடைய வைத்திழக்கும் வன்கணவர். என்னன்னா மற்றவர்களுக்கு நம்ம கொடுத்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்து ஆஹ் இல்லாதவங்களுக்கு கொடுத்து மகிழும் சந்தோஷத்தை வந்துட்டு இப்ப அறியாதவங்க நிறைய பேர் வந்து கொடுக்கவே மனசு இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்களுக்கு எப்படின்னா தங்கள் செல்வத்தை சேர்த்து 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 வச்சுக்கிட்டு பிறகு அதை இழந்து அதை இழந்து வருந்தி ஐயோ போயிடுச்சு, அட்லீஸ்ட் நம்ம யாருக்காவது கொடுத்தாவது ஓகே அவங்க அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோங்கிறது ஒரு மன ஆறுதல் இருக்கலாம். மன ஆறுதல்ல அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். என்ன நான் அவங்களுக்கு கொடுத்தேன், என்னால அவங்க வாழுறாங்க, அந்த மாதிரி ஒரு இது கூட இருக்கலாம். ஆனா யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும்தான் என்பது அது ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க அவங்கள விட்டு அது இழந்து போகும்போது அது அப்ப அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அது கல் நெஞ்சக்காரர்களே, கொடுப்பதால் கிடைக்கும் மகிழ்ச்சி, நம்ம கொடுத்துங்கிறோம்னா அது ஒரு மகிழ்ச்சி, சேர்த்து வச்சு இழக்கிறதுங்கிறது வெறும் துயரம்ங்கிறத இந்த குறள்ல நமக்கு சொல்ல வராங்க. சொற்பொருள் ஈத்வக்கும்னா கொடுத்து மகிழும், வன்கணவர்னா இரக்கமற்றவர்கள், ஈத்வக்கும்னா வினையச்சம், இழக்கம் இழக்கும்னா பெயரெச்சம், உடைமைனா தொழிற்பெயர், வன்கணவனா பண்பு தொகை. ஒன்பதாவது திருக்குறள் பார்க்கலாம். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். அதாவது பிச்சை எடுத்து பெறுவதை விடவும் மிகவும் துன்பமானது பொருள்கள் இருந்தும் அவற்றை பிறருக்கு கொடுக்காமல் தான் மட்டுமே தனியாக உண்ணுதல் ஆகும். என்ன சொல்ல வராங்கன்னா, பிச்சை எடுத்து பெறுவதை விடவும் மிக துன்பமானது என்ன செயல் அப்படின்னா, இப்ப பிச்சை எடுக்கிறது துன்பமான செயல்னு இதுல சொல்றாங்க. அதை விட துன்பமான செயல் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, பொருள் இருந்தும் அவற்றை பிறருக்கு கொடுக்காம, அதாவது பொருள்கள் இருந்தும் நான் கொடுக்க மாட்டேன், நான் நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், நான் எனக்கு மட்டும்தான் இது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இரு அப்படி இருந்து பிறருக்கு கொடுக்காமல் தான் மட்டுமே தனியாக உண்ணுதல், நான் மட்டும்தான் அதை சாப்பிடுவேன், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், தான் மட்டும்தான், இந்த மாதிரி தனக்காக மட்டுமே பண்ணிடுறது. அதுதான் இதுல சொல்றாங்க. பிறருக்கு கொடுக்காமல் தனித்து உண்ணும் செயல் யாசிப்பதை விட கொடுமையானது. பிச்சை எடுக்கிறத விட கொடுமை. ஏன்னா எது மத்தவங்களுக்கு கொடுக்காம தான் மட்டுமே உண்றது, அத சொல்றாங்க. இரத்தலின் இன்னாது மற்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். தமியர்னா தனியாக, மன்றன நிச்சயமாக, இன்னாது துன்பமானது, இன்னாது இலக்கண குறிப்பு, குறிப்பு வினைமுற்று, மன்றனா அசைச்சொல், இரத்தலின் ஐந்தாம் வேற்றுமை உருபு, இரத்தலின்னா ஐந்தாம் வேற்றுமை உருபு. கடைசி குறள் பார்க்கலாம். சாதலின் இன்னாததில்லை இனிததும் ஈதல் இயையை கடை.
இயையா கடை. சாதலின் இன்னாததில்லை இனிததும் ஈதல் இயையா கடை. இறப்பை காட்டிலும் துன்பமானது வேறு எதுவும் இல்லை. ஆனாலும் பிற பிறருக்கு கொடுத்து வாழ முடியாமல் போகுமானால் அந்த இறப்பும் இனிய இனிமையானதே. என்ன சொல்ல வராங்கன்னா, இறப்பை காட்டிலும் துன்பமானது வேறு எதுவுமே இல்லை. ஆஹ் ஆனா பிறருக்கு கொடுத்து வாழ முடியாம, மத்தவங்களுக்கு கொடுத்து வாழ முடியல, எந்த ஒரு இதுவுமே மத்தவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த இறப்புமே நான் இனிமையா எடுத்துக்கிறேன். அதாவது என்ன சொல்ல வ- இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த சாவே வந்து இனிமானதுதான், செத்து போ அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்றாங்க. அதாவது கொடுக்கும் இயல்பு இல்லாத வாழ்வை விட இறப்பதே மேல். சிம்பிளா இருக்கு பாருங்க. அதாவது கொடுக்கும் இயல்பு இல்லாத வாழ்வை விட இறப்பதே மேல். சொற்பொருள் சாதலினா இறப்பை விட, இனிததும்னா இனிமையானது, இயைய கடை அப்படின்னா இயலாமல் போகுமானால். இலக்கண குறிப்பு, ஈதல்னா தொழிற்பெயர், இயைய கடை எதிர்மறை வினையெச்சம், சாதலின் ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஸோ இதோட ஈகை அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.